வணக்கம் நேயர்களே, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க சந்தோஷம். இன்றைய தொகுப்பிலும் பல விடயங்கள் தொடர்பாக பேசப் போகிறோம். குறிப்பாக உங்களுக்கு தெரியும், இலங்கையினுடைய அரசியலிலே தொடர்ச்சியான மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டிருப்பதையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதே நேரத்திலே இலங்கை அரசாங்கத்துக்கு எதிராக பல்கலைக்கழக மாணவர்கள் தொடக்கம் அரச ஊழியர்கள் வரை போராட்டத்தை நடத்தி வருகிறார்கள். குறிப்பாக பொருளாதார விலை உயர்வு தொடர்பாகவும் அதே நேரத்திலே அரச அதிகாரிகளுடைய அல்லது அரச ஊழியர்களுடைய வேதனங்கள் தொடர்பிலே அரசுக்கு எதிரான போராட்டங்கள் அம்பாறை மாவட்டத்திலே 2 இடங்களிலே இன்றைய தினம் இடம்பெற்றிருந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அதே நேரத்திலே இலங்கையினுடைய அரசியலே அடுத்த புறமாக வடக்கிலே, அதிலும் குறிப்பாக யாழ் மாவட்டத்திலே இந்த உள்ளூராட்சி மன்றங்களுடைய தேர்தல் பிரச்சாரங்கள் சூடு பிடித்திருக்கிறது அல்லது அந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் தொடர்பான விடயங்கள் தற்போது பேசுபொருளாக மாறியிருக்கிறது. இதிலும் குறிப்பாக தமிழ் தேசிய கட்சிகளை பொறுத்தவரையிலே ஒரு கட்சி இன்னொரு கட்சியை விமர்சிக்கின்ற அந்த சம்பவங்கள் அதிகரித்து வருவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதே நேரம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எதிர்க்கட்சி உறுப்பினர்களை சந்தித்து அவருடைய அலுவலகத்திலே, உங்களுக்கு தெரியும், கொழும்பிலே இருக்கின்ற பிளவர் வீதியில் உள்ள முன்னாள் ஜனாதிபதியினுடைய கட்சி அலுவலகத்தில் வைத்து சந்திப்பொன்றை நடத்தியிருக்கிறார். இந்த சந்திப்பு நிச்சயமாக பலனளிக்கக்கூடியதா அல்லது இந்த சந்திப்பின் மூலமாக ரணில் விக்ரமசிங்க அவர்கள் எதனை சாதிக்கப் போகிறார் என்கின்ற விடயமும் நிச்சயமாக பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. முன்னாள் பொலிஸ்மா அதிபர் தேசபந்து தென்னகோன் நேற்றைய தினம் நீதிமன்றத்திலே ஆஜராகி இருக்கின்றார். இது தொடர்பான விடயங்கள் தற்போது இலங்கையிலே பேசுபொருளாக மாறியிருக்கிறது. முன்னாள் பொலிஸ்மா அதிபராக இருந்த தேசபந்து தென்னகோன் அவர்களை கைது செய்வதற்கு இந்த அரசாங்கம் பலவிதமான முயற்சிகளை மேற்கொண்டிருந்த போதிலும் கூட இந்த அரசாங்கத்தால் அது தோல்வி அடைந்திருந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த நிலையில்தான் தானாகவே முன்வந்து அவர் நீதிமன்றத்திலே சரணடைந்த சம்பவம் வந்து நிச்சயமாக பேசு பொருளாக மாறியிருக்கிறது. அரசாங்கம் அவரை கைது செய்வதற்கு பலவிதமான அழுத்தங்களை பிரயோகித்தது. இந்த அரசாங்கத்தினால் தேசபந்து தென்னகோன் அவர்களை இந்த நாட்டிலே வைத்து கைது செய்ய முடியவில்லை என்றால் அதனுடைய பிரதிபலிப்பு என்னவாக இருக்கும் என்பதை மக்களாகிய நீங்களே முடிவெடுங்கள். அதே நேரத்தில் தான் இன்னும் ஒரு முக்கியமான சம்பவம் வந்து இடம்பெற்றிருக்கிறது. குறிப்பாக உங்களுக்கு தெரியும், யாழ் மாவட்டத்தை பொறுத்தவரையிலே உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் சூடு பிடித்திருக்கிறது. ஒவ்வொரு தமிழ் கட்சிகளும் தங்களை தாங்களே விமர்சிக்கின்ற சம்பவங்கள் அதிகமாக காணப்படுகிறது. இதே நேரத்திலே இந்த கட்சிகளை பொறுத்தவரையிலே இந்த கட்சிகள் தமிழ் மக்களுக்கு என்ன செய்ய போகிறார்கள் அல்லது அந்த கட்சிகளால் நிறுத்தப்படுகின்ற வேட்பாளர்கள் தெரிவு செய்யப்படுகின்ற போது அவர்களால் மக்களுக்கு எவ்வாறான அபிவிருத்தி திட்டங்கள் முன்னெடுக்கப்படும் என்பதனை அந்த கட்சி சார்ந்தவர்களும் அல்லது அந்த கட்சியினுடைய தலைவர்களும் நிச்சயமாக வெளிப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலையில் ஒவ்வொரு கட்சிகளையும் விமர்சிப்பது அதிகரித்து இருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.
வேட்பாளர்களுக்கும் அவர்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டார்கள் என்று அறிகிறோம். இவ்வளவு காலமும் தாங்கள் மட்டும்தான் புனிதமானவர்கள் என்று தேர்தலிலே போட்டி போட்டுக் கொண்டிருந்தவர்கள் இப்பொழுது தங்களுடைய நிலையையும் உணர்ந்தவர்களாக மற்றவர்கள் சிலரோடையும் சேர்கிறார்கள் போல தெரியுது.
அதேத்திலே அது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியாகவும் இருக்கலாம், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியாகவும் இருக்கலாம், இலங்கை தமிழரசு கட்சியாகவும் இருக்கலாம். எந்த கட்சியாக எடுத்து பார்ப்போமாக இருந்தாலும் ஒவ்வொரு கட்சிகளுடைய விமர்சனங்கள் தான் அதிகரித்து செல்கிறதே தவிர அவர்கள் மக்களுக்கு எதனை செய்ய போகிறார்கள் என்கின்ற விடயத்தை நிச்சயமாக எந்த கட்சியும் வெளியிடாத ஒரு நிலைமை காணப்படுகிறது.
இங்கே இருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தி எல்லாவற்றையும் பிடிக்கும் என்ற ஒரு பிரமை மக்களுக்கு இருக்கிறது. அதை முறியடிக்கக்கூடிய விதத்திலே நாங்கள் எல்லோரும் கைகோத்து அதை முறியடிப்பதற்காக நாங்கள் களமிறங்கி இருக்கிறோம். அந்த அடிப்படையிலே தான் தமிழ் தேசிய கட்சி வேட்பாளர்களை பல இடங்களில் எந்த விதமான இதுவும் இல்லாமல் நாங்கள் நிறுத்தியிருக்கிறோம். அது மாத்திரமல்ல, நான் வல்வெட்டித்துறை நகர சபையிலே தலைமை வேட்பாளராகவும் களமிறங்குகின்றேன் என்றால் நிச்சயமாக வல்வெட்டித்துறையை மாற்றாரிடம் பறிகொடுக்கக்கூடாது, அதுவும் தென்னிலங்கை கட்சிகளிடம் பறிகொடுக்கக்கூடாது. அவர்களுடைய பணபலம், படைபலம், ஆட்பலம் எல்லாவற்றிற்கும் ஈடு கொடுக்கக்கூடிய விதத்திலே இந்த தேர்தலை நாங்கள் சந்திப்போம்.
இதயத்திலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் ஒரு கருத்தை வெளியிட்டிருந்தார். இந்த கட்சி எங்களுடைய இந்த புதிய கூட்டு ஒன்று உதயமாகி இருக்கிறது. அந்த கூட்டிலே பல கட்சிகள் இணைந்திருக்கிறார்கள், அதுவும் தமிழ் தேசிய கட்சிகளாக இருக்கிறார்கள். அந்த கட்சியை அல்ல அந்த கூட்டை தமிழ் மக்கள் ஆதரிக்க வேண்டியது காலத்தினுடைய கட்டாய தேவை என்பதை அவர் உறுதிப்பட தெரிவித்திருக்கிறார். அதேத்திலே இன்னும் ஒரு விடயத்தை சொல்லியிருக்கிறார். இந்த கூட்டை பொறுத்தவரையிலே தமிழ் தேசியத்தை பாதுகாப்பதற்காக அல்லது தமிழ் தேசிய அரசியலை அழிய விடாமல் முன்னோக்கி செல்வதற்காக இந்த கூட்டு அமைக்கப்பட்டிருக்கிறது. அதேத்திலே இது உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான கூட்டு அல்ல, இது தமிழ் தேசியத்தை பலப்படுத்துவதற்கான கூட்டு என்பதனை கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கிறார்.
அந்த ஆசனங்கள், பதவிகள் இதுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல், ஆனால் கொள்கையில வந்து மிக இறுக்கமாக உறுதியாக பயணிக்கக்கூடிய நம்மை பலப்படுத்துவது இந்த காலத்தின் கட்டாயம். அந்த வகையிலே நம்முடைய மக்கள் அதை உணர்ந்து கடந்த பாராளுமன்ற தேர்தலில் செய்த தவறை தமிழ் தேசிய அரங்கிலே இருக்கக்கூடிய கட்சிகள் தவறுகள் செய்திருக்கலாம் என்றதில் மாற்றுக்கிறது கிடையாது.
இதே நேரத்திலே கடந்த கால அரசியலை எடுத்து பார்ப்போமாக இருந்தால் அந்த அரசியலிலே ஏற்பட்ட குளறுபடிகள் அல்லது கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே தமிழ் கட்சிகள் அல்லது தமிழ் தேசிய கட்சிகள் விட்ட தவறுகளை கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். நிச்சயமாக அது பாராட்டக்கூடிய விடயமாகவும் இருக்கிறது. ஏன்னு சொல்லி சொன்னால் அரசியல் கட்சிகளை பொறுத்தவரையிலே அவர்கள் விடுகின்ற தவறுகளை ஏற்றுக்கொள்கின்ற போதுதான் மக்கள் அந்த யதார்த்தத்தை உணர்ந்து கொண்டு தங்களுடைய பொன்னான வாக்குகளை அளிக்கக்கூடிய சூழல் உருவாகும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இதே நேரத்திலே இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் என்று சொல்லப்படுகின்ற முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமாகிய எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் ஒரு விடயத்தை மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் ஒரு விடயத்தை சொல்கிறார். இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பதில் தலைவராக இருக்கின்ற CVK Sivagnanam அவர்கள் ஒரு கருத்தை சொல்கிறார். இதிலே எந்த கருத்து நியாயமானது என்று பார்க்க வேண்டிய தேவையும் இருக்கிறது. யாருடைய கருத்தை மக்கள் எடுத்துக் கொள்வது என்கின்ற ஒரு நிலைக்கு மக்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக அண்மையிலே கிளிநொச்சியிலே இடம்பெற்ற ஒரு சந்திப்பிலே CVK Sivagnanam அவர்கள் ஒரு அறிவிப்பொன்றை விடுத்திருந்தார். தமிழ் தேசிய கட்சிகளை இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களிலே பயணிப்பதற்கு அல்லது கூட்டு சேர்வதற்கு நாங்கள் ஒரு முயற்சியை மேற்கொண்டிருந்தோம். அந்த முயற்சி பயனளிக்கவில்லை. இருந்த போதிலும் தேர்தலின் பின்னரான காலப்பகுதியிலே இந்த தமிழ் தேசிய கட்சிகள் எல்லோரும் இணைந்து எப்படி கூட்டு அமைக்க வேண்டும் அல்லது எப்படி ஒற்றுமையாக செயற்பட வேண்டும் என்பது தொடர்பிலே நாங்கள் அதற்கான முயற்சியை மேற்கொள்வோம் என்பதனை CVK Sivagnanam அவர்கள் சொல்லியிருந்தார். ஆனால் எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் சொல்கிறார், நாங்கள் தனித்து ஆட்சி அமைப்பதற்கு முயற்சி செய்கிறோம், இருப்பினும் அது தொடர்பாக பின்னர் பரிசீலிக்கலாம் என்கின்ற வகையிலே எம்.ஏ. சுமந்திரன் அவர்களுடைய கருத்து அமைந்திருந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இவர்களுடைய மாறுபட்ட கருத்துக்கள் நிச்சயமாக அவர்களுடைய அரசியலே ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் கிடையாது. ஏற்கனவே இலங்கை தமிழரசு கட்சியினுடைய காரைநகர் கிளை தற்போது மான் கட்சியுடன் இணைந்து செயற்படுகின்ற சம்பவம் சுட்டிக்காட்டக்கூடியதாக இருக்கிறது. அந்த நிலையில்தான் தற்போது ரணில் விக்ரமசிங்க அவர்கள் எதிர்க்கட்சிகளுடைய சில உறுப்பினர்களை சந்தித்து தன்னுடைய கட்சி அலுவலகத்திலே ஒரு சந்திப்பை நடத்தியிருக்கிறார். அந்த சந்திப்பிலே முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன அவர்களும் கலந்து கொண்டிருந்ததாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இதனை இந்த சந்திப்பை பொறுத்தவரையிலே இந்த சந்திப்பு எதனை உணர்த்துகிறது என்று பார்ப்போமாக இருந்தால், இடம்பெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களிலே இந்த கட்சிகள் எவ்வாறு செயற்பட போகிறார்கள், இவர்கள் மக்கள் மத்தியிலே தங்களுடைய அரசியலை எப்படி முன்னகர்த்த போகிறார்கள், அதே நேரத்திலே உள்ளூராட்சி மன்றங்களை கைப்பற்றுவது அல்லது உள்ளூராட்சி மன்றங்களிலே அதிகப்படியான ஆசனங்களை பெறுவதுதான் இந்த கட்சிகளுடைய சந்திப்பினுடைய பிரதான நோக்கமாக இருக்கிறது. இருந்த போதிலும் இவர்களுக்கான பெரும்பாலான ஆதரவு என்பது மக்கள் மத்தியிலே இருக்கும் என்பது சற்று சிந்திக்க வேண்டியதாக இருந்தாலும் இவர்களுடைய கனவு ஒருபோதும் பலிக்கப் போவதில்லை என்பதுதான் யதார்த்தமான விடயமாகவும் இருக்கிறது. இந்த நிலையில்தான் அம்பாறை மாவட்டத்திலே 2 இடங்களிலே இந்த அரசாங்கத்துக்கு எதிராக போராட்டங்கள் இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. மாணவர்களுடைய கற்றல் உபகரணங்களுக்கு விதிக்கப்பட்ட வரி முற்றுமுழுதாக குறைக்கப்படல் வேண்டும். அதே நேரத்திலே தென்கிழக்கு பல்கலைக்கழகத்திலே மாணவர்களுக்கான விடுதிகளை உடனடியாக அமைக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வலியுறுத்தி தென்கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்களால் அந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அதே நேரத்திலே அட்டாளச்சேனையிலே வைத்து தொழிற்சங்க பிரதிநிதிகள் மற்றும் அரச ஊழியர்களால் இன்னும் ஒரு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. மக்களுடைய வாழ்க்கை செலவினங்களை குறைப்பதற்கு இந்த அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதோடு அரச ஊழியர்களுக்கான வேதனம் அதிகரிக்கப்பட வேண்டும் என்பது குறித்து இன்றைய தினம் போராட்டம் நடத்தப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக இது தொடர்பிலே அரசாங்கம் தலை சாய்க்குமா அல்லது இதுவும் அரசியல் நாடகமாகத்தான் இருக்க போகிறதா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. நல்ல சொந்தங்களை, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.